எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மூணு ரகமான சங்குப்பூ இருக்குங்க. அடுக்கு சங்குப்பூ வச்சுருந்தேன், பெருசு வச்சுருந்தேன், உங்களுக்கு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். அது என்ன காரணம்னே தெரியல, பட்டு போயிடுச்சு. ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், பட்டு போயிடுச்சு. ஒரு நாலஞ்சு பேருக்கு விதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்ததுல இதுவாகிடுச்சா, அது என்னன்னு தெரியலை, பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பையன் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து போட்டேன். ஒன்று வெள்ளை சங்குப்பூவும், இன்னொன்று வந்து இதே மாதிரி ப்ளூ கலர் பர்பிள் கலரு ஒத்த ஒத்த சங்குப்பூ. அது வந்து எனக்கு மனசு அவ்வளோ திருப்தியாக இல்லை. திருப்பி இது ஒத்த சங்குப்பூ தான் செடி தான் வைக்க போகிறேன். ஆனால் இதில் வந்து பர்பிள் கலர் மாதிரி இருந்துச்சு. இந்த விதை மூணு விதை போட்டேன். மூணுத்தையும் ஒரே தொட்டியில் தான் வைக்கிறேன். எது நல்லா வருதோ அப்புறம் பார்த்துட்டு இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் குருவி கொத்தி இருக்குது செடியை. இங்கே பாருங்கள், இது வச்சு ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. இந்த கன்று வச்சு நான் பொறுமையாக நட்டு வைக்கலாம், அந்த வெயிலுக்கு வைக்கிறதுக்கு இதுவாக இருக்குன்ட்டு வச்சுருந்தேன். இப்போ இதை நட்டு வச்சு காமிக்கிறேன். இதில் வந்து நான் பார்க்கும்போது அங்கே ஒயிட்டில் பர்பிள் கலர் கோடு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம புடவைங்களில் பிரிண்ட்டு வரும் பார்த்தீங்களா, பட்டும் படமாக பட்டு படம் அந்த மாதிரி இருந்துச்சு. அது பார்க்க அழகாக இருக்கான்னு இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வைப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பூத்த உடனே ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த செடி எவ்வளோண்டு இருக்குது, வேர் எங்கே வரைக்கும் போயிருக்கு பாருங்களேன். இது சும்மா நான் அள்ளி வச்சேன் இந்த மண் இதுவாகட்டும்ன்ட்டு. இந்த பாருங்கள், இந்த வேர் குருத்து எப்படி போயிருக்கு பாருங்கள். இது ரெண்டு தொட்டியில் வைக்கலாம் தான், சரி வேணாம் இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே மூணு சங்குப்பூ இருக்குது, ஒயிட்டு ப்ளூவும் இருக்குது. இப்போ இது மூணாவது சங்குப்பூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தேன் செடி கடையிலேருந்து, வச்சு பார்ப்போம். எங்கள் வீட்டில் குருவிங்க நிறையா வருங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க விளையாடுறது இந்த மண்ணில் படுத்து விளையாடுறாங்க. விளையாடும் போது இதெல்லாம் கடித்து சாப்பிட்றாங்க. அதனால அந்த செடி வந்து ஒரு இது இல்லாமல் இருந்தது. அதனால இப்போ வேறு இடத்துல நட்டு வைக்கலான்ட்டு நட்டு வைக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி இருந்துச்சு, கொஞ்சம் வந்து இது பண்ணாங்க. இப்போ பக்கத்துலேயே இருக்குது, ஈஸியாக எடுத்துப்பாங்க. இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். வெயில் மனுஷனவே காய வைக்குது, செடிங்க காயறதுக்கு எவ்வளோ இதுவாகும். செடி நட்டு வச்சுருக்கேங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து எப்படின்னாலும் நமக்கு இருபது நாள் ஆகும். இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல உயரமாக வந்துடும். அதுக்கு மேலே பூ வரும்போது காமிக்கிறேன். இருபது நாளுக்கு மேலே பூ வந்துடும் கண்டிப்பாக. வரும்போது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். என்ன க கலர், இந்த கலர் பார்த்துருக்கீங்களா இல்லை இதுதானா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.